வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் மூக்கின் மேல் இருக்கும் சொரசொரப்பை நீக்க சில இயற்கை வழிகள். ஆண்கள் பெண்கள் என அனைவருக்குமே பட்டு போன்ற மென்மையான சருமம் வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் அதற்கு இடையூறை விளைவிக்கும் வண்ணம் பருக்கள், கரும்புள்ளிகள் போன்றவை முகத்தில் ஏற்பட்டுவிடும். ஒருவேளை பருக்கள் முகத்தில் இல்லாமல் இருந்தாலும் மூக்கின் மேல் மற்றும் அதனை சுற்றிய இடங்கள் மட்டும் சொரசொரவென்று லேசாக கருப்பாகவும் வெள்ளையாகவும் இருக்கும். கரும்புள்ளி பிரச்சனையானது எண்ணெய் பசை சருமத்தினருக்கு தான் அதிகம் இருக்கும். அதிலும் சரும துளையிலிருந்து வெளிவரும் எண்ணெயானது வெளியேறாமல் அடைக்கப்படும் போது ஏற்படும் சருமத்தின் மென்மையை தடுக்கும் கரும்புள்ளி பிரச்சனையை தடுக்க சமையலறையிலேயே நிறைய பொருட்கள் உள்ளன. இங்கு கரும்புள்ளியை நீக்க உதவும் சமையலறை பொருட்கள் என்னென்னவென்று பார்க்கலாம். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கை வட்டமாக நறுக்கி அதனை கொண்டு சொரசொரவென்று உள்ள கரும்புள்ளிகள் இருக்கும் இடத்தில் சிறிது நேரம் நன்கு தேய்த்து பின் நீரில் கழுவி துணியால் அழுத்தி துடைத்தால் கரும்புள்ளிகள் நீங்கி சருமம் மென்மையாக இருக்கும். தேன். தேன் கூட கரும்புள்ளியை போக்க உதவும். அதற்கு தேனை லேசாக சூடேற்றி அதில் சிறிது சர்க்கரை சேர்த்து பின் அதனை மூக்கின் மேல் தடவி லேசாக மசாஜ் செய்து முகத்தை கழுவினால் கரும்புள்ளிகள் நீங்கும். பட்டையுடன் தேன். பட்டை பொடியை செய்து அதனை தேனில் கலந்து முகத்தில் தடவி தேய்த்து கழுவினால் கரும்புள்ளிகளானது விரைவில் மறையும். தக்காளி. தக்காளியை அரைத்து அதனை முகத்தில் தடவி ஊற வைத்து பின் கழுவி துணியால் துடைத்தால் முகத்தில் உள்ள அதிகப்படியான எண்ணெய் பசை நீங்குவதோடு கரும்புள்ளிகளும் போய்விடும். கார்ன்ஸ்டார்ச். கார்ன்ஸ்டார்ச்சில் தண்ணீர் சேர்த்து கலந்து அதனை முகத்தில் தடவி உலர வைத்து பின் தேய்த்து கழுவினால் முகத்தில் உள்ள சொரசொரப்பு நீங்கும். ஆவி பிடிப்பது. அனைத்தையும் விட ஆவி பிடிப்பதுதான் மிகவும் சிறப்பான வழி. அதுவும் சுடுநீரில் மூலிகைகளான லாவெண்டர், எலுமிச்சை தோல் மற்றும் புதினா இலைகள் ஆகியவற்றை சேர்த்து ஆவி பிடித்து சுத்தமான துணியால் முகத்தை துடைத்தால் முகம் புத்துணர்ச்சியாக இருப்பதுடன் கரும்புள்ளிகளும் விரைவில் மறையும். பால். தினமும் 2 முதல் 3 முறை பாலை பஞ்சில் நனைத்து முகத்தை துடைத்து எடுத்தால் முகத்தில் உள்ள அழுக்குகள் மற்றும் கரும்புள்ளிகள் நீங்கி முகம் பொலிவோடும் மென்மையாகவும் இருக்கும். கற்றாழை. கற்றாழை ஜெல்லை முகத்தில் தடவி 15 நிமிடம் ஊற வைத்து பின் கற்றாழை துண்டு கொண்டு மேல்புறம் நோக்கி தேய்த்தால் கரும்புள்ளிகள் நீங்கும். டூத் பேஸ்ட். டூத் பேஸ்ட் கூட கரும்புள்ளிகளை நீக்க உதவும். அதற்கு தினமும் இரவில் படுக்கும் முன்பு டூத் பேஸ்டை மூக்கின் மேல் தடவி நன்கு உலர்ந்ததும் அதனை மேல்புறம் நோக்கி உரித்து எடுத்தால் கரும்புள்ளிகள் நீங்கிவிடும்.
TV.com.
சர்க்கரை.
கரும்புள்ளிகளை நீக்க சர்க்கரை கூட பெரிதும் உதவியாக இருக்கும். அதற்கு ஈரமான முகத்தில் சர்க்கரையை கொண்டு மென்மையாக தேய்த்தால் முகத்தில் உள்ள இறந்த செற்கள் மற்றும் கரும்புள்ளிகள் போய்விடும். எலுமிச்சை. சரும துளைகளின் அடைப்பால் ஏற்படும் கரும்புள்ளியை எலுமிச்சை கொண்டு போக்கலாம். அதற்கு எலுமிச்சையை மூக்கின் மேல் தேய்த்தால் சரும துளைகளானது திறந்து கரும்புள்ளிகள் வருவது தடுக்கப்படும். முட்டையின் வெள்ளைக்கரு. முட்டையின் வெள்ளைக்கருவை முகத்தில் தடவி நன்கு உலர வைத்து பின் தண்ணீரை கையில் நனைத்து முகத்தில் தேய்த்தால் கரும்புள்ளிகள் நீங்கி முகம் பட்டு போன்று இருக்கும். கடலை மாவு. கடலை மாவில் சிறிது பாதாம் பொடி சேர்த்து பேஸ்ட் செய்து அதனை முகத்தில் தடவி ஊற வைத்து முகம் கழுவும் போது கரும்புள்ளிகள் நீங்கிவிடும். தயிர். 2 டேபிள் ஸ்பூன் தயிரில் 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவி ஊற வைத்து தேய்த்து கழுவினாலும் கரும்புள்ளிகள் நீங்கும். Baking soda. 1 table spoon baking சோடாவில் தண்ணீர் சேர்த்து பேஸ்ட் செய்து பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவி மேல்புறம் நோக்கி தேய்த்தால் கரும்புள்ளிகள் போய்விடும். மஞ்சள் தூள் மற்றும் புதினா ஜூஸ். 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளில் புதினா ஜூஸ் சேர்த்து கலந்து பேஸ்ட் செய்து முகத்தின் மேல் தடவி உலர வைத்து குளிர்ந்த நீரை பயன்படுத்தி நன்கு தேய்த்து கழுவ வேண்டும். இப்படி செய்து வந்தால் கரும்புள்ளிகள் மறையும். ஸ்ட்ராபெரி இலைகள். ஸ்ட்ராபெரியின் இலைகள் கூட கரும்புள்ளியை போக்க உதவும். எப்படியெனில் அதில் உள்ள அல்கலைன் வீக்கத்தை குறைத்து சரும துளைகளை சுத்தம் செய்து அடைப்பு ஏற்படுவதை தடுக்கும். வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரையை அரைத்து அதனை மூக்கின் மேல் தடவி நன்கு உலர வைத்து பால் பயன்படுத்தி கழுவினால் கரும்புள்ளிகள் போய்விடும். ஓட்ஸ். ஓட்ஸ் சிறந்த ஸ்கிரப்பர். ஆகவே ஓட்ஸ் பொடியில் பால் சேர்த்து கலந்து அதனை ஈரமான முகத்தில் தடவி தேய்த்து சிறிது நேரம் கழித்து கழுவினால் கரும்புள்ளிகள் நீங்கிவிடும். கருப்பு காராமணி. கருப்பு நிற காராமணியை பொடி செய்து அதில் தண்ணீர் சேர்த்து பேஸ்ட் செய்து மூக்கின் மேல் தடவி ஊற வைத்து தேய்த்து கழுவ வேண்டும். இதனாலும் கரும்புள்ளிகளை போக்கலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.